அடுத்து நம்ம பார்க்க போகிறது வாதம் 84ல் நகாரிவாதம். இந்த நகாரிவாதம் வந்துச்சுன்னா விழா பக்கத்தில் ஒரு சைடு இல்லைனா ரெண்டு சைடு விழா பக்கம் வந்து ரொம்ப வலி அதிகமாக இருக்கும். பரு நரம்பை பற்றி வலிக்கும். பெரிய நரம்புகளெல்லாம் பற்றி அந்த நரம்பு பெரிய நரம்புலெல்லாம் வலி இருக்கும். பெருநரம்பு பொதுவாக கெண்டைக்கால்லேருந்து உச்சி வரை போகிறது தான் பெரு நரம்பு. அது இல்லாமல் பெரிய நரம்பு கை மடக்கு கால் மடக்கிறதுக்கு கால் மடக்கிறதுக்காக செயல்படக்கூடிய நரம்பு எல்லாமே பெரிய நரம்பு தான். பெரிய நரம்பு வலிக்கும். வாயினாலும் அபானத்தினாலும் வாயு பிரியும். வாய் வழியாகவும் வாயு போகும், அபானத்தின் மூலமாகவும் வாயு பிரியும். நாக்கு மரத்து போயிடும். உடம்பு எங்கும் அரிப்பு எடுக்கும். மேலுதடு தடிச்சு போயிடும். இந்த மாதிரி பிரச்சனை இருந்துச்சுன்னா அது நவகாரிவாதம்னு சொல்லி நகாரிவாதம்னு பேர்.